வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டட் பர்சனாலிட்டி, சேலத்துலேருந்து வந்திருக்காரு. ரொம்ப வந்து ஒரு துடிப்பானவர், ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ்ஸு. பட் அவரை பார்த்தா அப்படி தெரியாது. அவர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சர்க்கிள்களை கூட அவர் அதை தாண்டி அவர் அவரை எப்படி அவர் புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறாரு, அவரே அவரை எப்படி ஆக்டிவாக வச்சுக்கிறாரு அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அவர்கிட்ட நம்ம அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க சரவணன்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அ மிக்க மகிழ்ச்சி. அதாவது அ என்னை மாதிரி சாமானியர்களையும் உலகறிய செய்த இந்த கீதா தேவராஜ் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. ம உங்களுடைய சேவைகள் வந்து இன்னும் வந்து பெருகணும். பல பல சாமானியர்களை வந்து உலகறிய செய்யணும். என்னையும் உலகறிய செய்ய வைத்ததுக்கு மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்கம்மா.
ஆக்சுவலாக இந்த சேனல் நான் ஆரம்பித்ததுக்கு காரணமே சாமானியர்களை நம்ம வந்து பேட்டி கண்டி போடணும் அப்படின்னால தான். இது வெறும் சர்வீஸ் மைண்டில் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் சரவணா, சரியா?
ம். ம், ம்.
சரி, இப்போது உங்களை பற்றி மக்களுக்கு சொல்லுங்கள்.
ஆ, என்னை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. நான் வந்து ஒரு தனியார் பள்ளியில் வந்து ஆசிரியராக வேலை செய்கிறேன்.
ம்
அதாவது ஆசிரியர் பணி என்பது சிறு வயதிலிருந்தே எங்களுடைய ரத்தத்தில் ஊறிப்போனது. ஏனென்றால் எனது அத்தைகள் இருவருமே ஆசிரியர்கள். இரண்டு, அதாவது பெரியத்தை சின்னத்தை நான் வந்து சொல்லுவோம், இருவருமே ஆசிரியர்கள். அதே போல் எனது தங்கை ஆசிரியை தான். அதனால் அந்த வந்து ஆசிரியர் பணி என்பது எங்களது ஒரு குடும்ப ரத்தத்திலே ஊறிப்போனது. சிறு வயதிலிருந்தே ஆசிரியராகணும் ஆசிரியராகணுன்ற எண்ணம் வந்து என் மனசில் வந்து இருந்தது. அந்த வயசில் வந்து அந்த இலக்கை வந்து என்னால் அடைய முடியல. அதன் பிறகு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் பல சர்க்கிள்கள் வந்தாலும் அந்த ஆசிரியர் பணி அன்று அந்த விதை மட்டும் என்னுடைய மனதில் வந்து இருந்து கொண்டே இருந்தது. அதன் பிறகு முப்பத்தைந்து வயதில் வந்து நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தொலைதூர கல்வியில் பிஎஸ்சி மேக்ஸ் பண்ணேன். முப்பத்தெட்டு வயசில் பிஎட் ஆசிரியர் பயிற்சி நான் வந்து பிஎட் பண்ணேன். பண்ணிட்டு முப்பத்தெட்டு வயசுலேருந்து இன்னை வரைக்கும் என்னுடைய ஆசிரியர் பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறேன். நல்ல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறேன்.
சரி, இப்போது நீங்கள் இந்த ஆசிரியரோட பணி வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இருந்தது, அந்த ஆசிரியர் ஆகணுன்ற ஒரு கனவு இருந்தது இல்லையா?
ம். ம், ம்.
அதை ஏன் அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் கழித்து அதை தேர்ந்தெடுத்தீங்க?
நான் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் ஒரு வற்புறுத்தலால் அன்றைய காலகட்டத்தில் அதாவது டிப்ளமோ முடித்தா உடனே வேலை அப்படின்ற ஒரு மாயை இருந்தது.
ம் ம்
அதனால் பெற்றோர்களுடைய ஒரு வற்புறுத்தலால் வந்து அதை எடுத்து படிக்க வேண்டியதாக இருந்தது.
ம்
இருந்தாலும் அந்த ஆசிரியர் பணி அப்படின்றது என்னுடைய மனதில் இருந்து கொண்டே இருந்தது. இதற்கு உதாரணம், நான் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு நான் படித்த பள்ளியில் ஆசிரியர் வந்து வீரகேசரி ஐயா. இப்போ இன்னைக்கு அவர் உயிரோடு இல்லை.
ம்
பெயருக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீர சிங்கம் அவர். அவரும் வந்து என்னுடைய மனசில் அவரை பார்த்து நான் ஆசிரியரானா வீரகேசரி ஐயா மாதிரி இருக்கணும், வீரகேசரி ஐயா மாதிரி நானும் ஆசிரியர் ஆகணும். இந்த நேரத்தில் வீரகேசரி ஐயாவை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இப்போ நிறைய நான் பழகிறேன். அவர் வந்து ரவுண்ட்ஸ் வருவார் கிளாஸில். டீச்சர்ஸ் இல்லைன்னா அந்த ஐயா வந்து சொல்லுவார், யார் ஐயாவா அம்மாவா அப்படி தான் கேட்பார். ஆணாக இருந்தால் ஐயான்னு சொல்லணும், பெண்ணாக இருந்தால் அம்மான்னு சொல்லணும். இந்த பழக்கம் அந்த வீரகேசரி ஐயாட்டிருந்து நான் கற்றுக்கிட்டது. இன்னை வரைக்கும் வந்து அதை நான் ஃபாலோ பண்ணுறேன்.
Very good, very good. ம்
அவர் கேட்பார், எந்த சப்ஜெக்ட்டும் கேட்பார். தமிழா உடனே தமிழ் கிளாஸ் எடுப்பார், இங்கிலீஷா இங்கிலீஷ் எடுப்பார், எக்கனாமிக்ஸா எக்கனாமிக்ஸ் எடுப்பார், ஃபிசிக்ஸா எல்லா சப்ஜெக்டும் எடுப்பார்.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு ஆசிரியரை வந்து நான் வந்து மறக்க முடியாத ஒரு ஆசிரியர். அப்புறம் எனக்கு பத்தாம் வகுப்பில் க குமரேசன் என்ற ஒரு ஐயா வந்து கணிதம் எடுத்தார். அவரும் வந்து என்னுடைய ஆசிரியர் பயிற்சிக்கு ஒரு ஆசிரியர் பணிக்கு ஒரு உதாரணம். அதுக்கப்புறம் மனோகர் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் இப்போ இருக்கார். அவர் இன்னை வரைக்கும் எனக்கு வந்து தொடர்பில் தான் இருக்கார். அவர் வந்து என்எஸ்எஸ்ல இருந்தார். அப்போ நான் வந்து இந்த பன்னிரெண்டாம் பதினொன்றாம் வகுப்பில் நான் என்எஸ்எஸ்ல இருந்தேன். அப்போ வந்து அவரும் அந்த என்எஸ்எஸ்ல வந்து ஒரு மாணவர்களை வந்து எப்படி அரவணைக்கணும் அப்படின்றத வந்து நான் அவர்கிட்ட மனோகரன் ஐயாட்ட கற்றுக்கிட்டேன். மனோகரன் ஐயா வந்து இன்னை வரைக்கும் என்னிடம் ஒரு தொடர்பில் இருக்கார். அவர் சொல்லுவார், சரவணன்ட்ட வந்து ஒரு வேலை கொடுத்தா கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணிடுவாருன்றது அது அப்போ இருந்தே ஒரு மனோகரன் ஐயா சொல்லுவார்.
இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஆசிரியர்களை பற்றி நீங்கள் வந்து இப்போ எங்களுக்கு சொன்னீங்க.
ம்
இப்போ ஒரு ஆசிரியர், நீங்கள் வந்து ஒரு டீச்சர் அப்படின்ற ஒரு போஸ்டில் இருக்கீங்க இல்லையா?
ம் ம் குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த குரு போஸ்ட் நீங்கள் ஒரு மாணவர்களை வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கற்பிக்கிறீங்க அப்படின்போது அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
ம் ஒவ்வொரு அனுபவம் நிறைய அனுபவங்களை சொல்லலாம்.
ம்
அதாவது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் அதாவது சேலம் மாவட்டத்தில் ஒரு தனியார் பள்ளியில் வேலை செய்தேன்.
ம் ம்
அதாவது டிஸ்ட்ரிக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேட் தேர்டு என்னுடைய மாணவி தான் தமிழில் என்னுடைய த பாடத்தில் வந்து தொண்ணூத்தொம்பது மதிப்பெண் எடுத்து அந்த மாணவி பேர் வந்து யோகனா பெருமை கொடுத்துட்டு பெருமை சேர்த்தாங்க.
ம்
அதே போல் ஒவ்வொரு வருடமும் எனது சப்ஜெக்டில் நூறு சதவீத தேர்ச்சியையும் தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்களை நான் இன்னை வரைக்கும் நான் வந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன்.
ம்
அதே போல் மாணவர்களை அதாவது டாப்பர்ஸை நம்ம வந்து படிக்க வச்சிடலாம், ஆவரேஜ் படிக்க வச்சிடலாம். என்னுடைய இலக்கு என்னன்னா ஸ்லோ லேர்னர்ஸ், மெதுவாக கற்கும் திறன் உடையவர்கள், அந்த மாணவர்கள் வந்து தேர்ச்சி அடைய வைக்கணும் என்னுடைய சப்ஜெக்டில்.
ம்
அதை நான் வந்து வெற்றிகரமாக செஞ்சிட்டு இருக்கேன். அந்த மாணவர்களுக்கு என்ன வரும், எப்படி வந்து எழுத வச்சா தேர்ச்சி அடைய வச்சு, எப்படி படிக்க வச்சு எப்படி தேர்ச்சி அடையலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் அந்த மாணவர்களை வந்து நான் வந்து படிக்க வச்சு படிக்க வச்சு அவங்களை வந்து தேர்ச்சி அடைய செய்திருக்கிறேன்.
இப்போ நீங்கள் வந்து நாலு எம்ஏ இல்லையா?
ம்
அதுவும் ஆஃப்டர் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு நாலு மாஸ்டர் டிகிரி எடுத்திருக்கீங்க.
வயதுக்கு மேல். ம் ம்
இப்போ ஆக்சுவலாக முன்னாடி ஒரு சொலவடை உண்டு. அதாவது மாணவர்களை தரம் பிரிக்கும் போது வாழை மட்டை, கறி, கற்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
இப்போவுமே அப்படி சாத்தியம் உண்டா? இல்லை இப்போ எல்லாருமே கற்பூரமாக இருக்காங்களா ஸ்டூடெண்ட்ஸு?
இல்லை, அதாவது இப்போ தொலைத்தொடர்பு, அதாவது டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது நிறைய அதில் வந்து மாணவர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க.
ம் ம்
இருந்தாலும் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்
அதாவது சொல்லுவாங்க, கற்பூரம் வந்து பக்குன்னு பற்றிக்க பற்ற வச்சா பற்றிக்க, அது டாப்பர்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் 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 டாப்பர்ஸு.
அடுத்தது பார்த்தீங்க அதாவது ஊதி, ஊதி, ஊதி வந்து நாம என்ன பண்ணணும், அவங்கள வந்து படிக்க வைக்கணும்.
கறி வந்து கொஞ்சம் நிறைய புத்தி. ஆமாம் ஆமாம்.
அதாவது படி, படி.
ம்.
அடுத்தது வாழை மட்டை, வாழை மட்டையை வந்து அதை தட்டி, ஈரப்பசையை போக்கி, அதை காய வச்சு, அதை சருகாக்கி, அதுக்கப்புறம் தான் அந்த அந்த மாணவர்களை படி, படி, இதை மட்டுமே படி, இதை மட்டுமே எழுது, ஒரு ரெண்டு லைனு படி, மூணு லைனு படி, மனப்பாட பகுதி மொதல் நாலு இலக்கிற மனப்பாட பகுதி எப்படி ஒன்று கேட்டுருவான்.
ஆ ஆ ஆ ஆ ம்
அதில் ஈஸியான மனப்பாடம் ரெண்டு லைனாக ரெண்டு லைனாக பத்து பத்து டைம் எழுதிட்டு வா, சொல்லிட்டு வா.
ம்.
அந்த மாதிரி தான் பண்ண வச்சிடுறேன், பண்ண வச்சிடுறேன், பண்ண வச்சிடுறேன்.
அப்போ அவங்களையும் நீங்கள் ஷைன் பண்ண வச்சிடுறீங்க. சூப்பர் சூப்பர் சார், சூப்பர். அதான் ஒரு ஆசிரியராக எனக்கு வந்து ஒரு இது வரைக்கும் நான் ஒரு ஆசிரியரை பேட்டி எடுக்கலை. ஒரு ஆசிரியராக நீங்கள் இப்போ தற்கால மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மென்டாலிட்டி, அவங்களுடைய ஒரு கிராஸ்பிங் பவர் அதெல்லாம் எப்படி இருக்குது இப்போ?
ம். ம். அதாவது சொல்வதற்கு ஒரு வேதனையாகத்தான் இருக்கிறது.
ஆ
ஆனால் இன்றைய காலகட்ட மாணவர்கள் நன்றாக படித்தாலுமே கூட அவர்கள் அந்த அலைபேசி என்ற ஒன்று வந்து அவங்கள வந்து நிறைய தொ- தொந்தரவு செய்கிறது.
ஆ ம்
ஆனால் சொல்லலைன்னா கூட அந்த அலைபேசி மூலியமாக அவங்க வந்து வாழ்க்கையை வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அதாவது அந்த அலைபேசி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்குது என்பது என்னுடைய என்னுடைய எண்ணம்.
ம் ம்
அதனால் மாணவர்களை நான் சொல்லுவேன், அலைபேசி வந்து நீங்கள் வந்து தேவையாக இருந்தால் அந்த அலைபேசியை உபயோகிங்க, தேவையில்லாமல் ஏன்னா நீங்கள் ப படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த அலைபேசியை தொடாதீங்க.
ம்
அப்படி தான் வந்து மாணவர்களை ஒவ்வொரு நாளும் வந்து நான் அறிவுரை பண்ணுவேன்.
ம்.
முதல் மாணவர்கள் வந்து அந்த அதாவது இதுக்கு வந்து பெற்றோர்களும் ஒத்துழைக்கணும், பெற்றோர்களும் ஒத்துழைக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் நாங்கள் சொல்லுவோம், இப்போ ஃபோன் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் வந்தால் சொல்லுவோம்.
ஆமாம். ஆ ம்
பெற்றோர் சொல்லுவாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க, எடுத்து பண்ணுறான் போது அது நீங்கள் ஒரு அதாவது எது எதுக்கு அலைபேசி யூஸ் பண்ணணும், முக்கியமான கால் வரணும், அது மட்டும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
மற்றபடி தேவையில்லாமல் அந்த அலைபேசியை வந்து நீங்கள் உபயோகம் அதாவது பெரும்பாலும் நான் தாய் குலங்கள் மன்னிக்கணும், அம்மாக்கள் தான் வந்து அதாவது சொல்லுவாங்க, எங்கள் அம்மா தான் இந்த செல்ஃபோனை பார்த்துட்டு, எங்கள் அப்பா வந்து அது இது போயிட்டு இருக்கிறாங்க, எங்கள் அம்மா தான் அது அந்த வந்து குறைச்சிக்கணும். அதனால் பின்னாடி நீ வந்து வாழ்க்கையில் வந்து நீ வந்து ஷைனிங் ஆனதுக்கப்புறம் வந்து உனக்கு நீ வந்து பத்து பேர்த்துக்கு அலைபேசி வாங்கி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக.
அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம். அதில் நல்ல விஷயங்களும் இருக்குது. அதாவது நல்ல விஷயங்களை நாம் எடுத்துக்கணும், கெட்ட விஷயங்களை நம்ம வந்து ஒதுக்கி வச்சிடணும்.
ம்.
அதாவது சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நல்லவை ஆவதும் பெண்ணாலே, கெட்டவை அழிவதும் பெண்ணாலே.
Yes, super super.
அதுதான் வந்து அந்த பழமொழிக்கான அர்த்தம். அதாவது அந்த அம்மாக்கள் வந்து என்ன பண்றாங்க, நல்லவை ஆவதும் பெண்ணாலே, அந்த நல்ல விஷயங்கள் வந்து இந்த போனில் வந்து பாருங்க, அது கெட்டவை அவங்களுடைய அந்த போ அந்த அலைபேசி பார்க்கும்போது அவங்க பார்ப்பதை தவிர்த்துக்கிட்டா அவங்களுடைய குழந்தைகள் அதை வந்து பார்க்க மாட்டாங்க.
ம். தவறான விஷயங்களை வந்து இது பா
இதுதான் வந்து என்னுடைய கருத்து.
ரொம்ப சந்தோஷம் சரவணா உங்ககிட்ட பேசினது.
ம்.
இறுதியாக கடைசியாக ஒரு ஆசிரியனா நீங்கள் வந்து ஒரு மக்களுக்கும் சமுதாயத்துக்கும் மாணவர்களுக்கும் என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கள், நிறைவுபடுத்திக்கலாம்.
ம். மிக்க மகிழ்ச்சி. அதாவது வாழ்க்கையில் வந்து எனக்கு ஒரு சில தடங்கல்கள், ஒரு சில சறுக்கல்கள்லாம் வந்து எனக்கு வாழ்க்கையில் வந்தது, புரியுங்களா? நான் அந்த தடங்கல்களையும் சறுக்கல்களையும் நான் வந்து பாசிட்டிவாக நேர்மறையாக எடுத்துக்கிட்டேன். நடந்தது நடந்து போச்சு, இதுக்கு மேலே என்ன அப்படின்றத தான் வந்து நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டேன். என்ன நானே வந்து நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்கு இது தேவையா? நான் அதை பற்றி கவலைப்படலை. நான் வந்து ஷைனிங் ஆகணும், ஷைனிங் ஆகணும், நல்ல மாணவர்களை உருவாக்கணும். அதாவது அவுட் ஆஃப் கேம்பஸில் நான் வெளியே இப்போ வந்து ஒரு ஆசிரியருக்குன்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் கோடெல்லாம் இருக்குது. அது வந்து பள்ளியில் வெளியே வரும்போது என்ன நான் ஷைன் பண்ணிக்கிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ட்ரெஸ் போட்டுக்கிறேன்.
கண்டிப்பா. சூப்பர்.
ஆனால் பள்ளின்ற போது அதுக்கு தகுந்த மாதிரி நான் நடந்துக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ம பல தடங்கல்கள் வந்தாலும் பல சறுக்கல்கள் வந்தாலும் உன்னை நீ அறிஞ்சு கொள்ளணும். பழைய புரட்சி தலைவர் பாட்டே வந்து ஒன்று இருக்குது, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். முதல்ல ஒன்று நீ அறிஞ்சிக்கோ, உன்னால என்ன செய்ய முடியும். என்ன நான் அறிஞ்சிக்கிட்டேன். அந்த தடங்கல்களை வந்து சறுக்கல்களையும் நான் வந்து நேர்மறையாக எடுத்துக்கிட்டேன். இப்போது நிறைய நல்ல மாணவர்கள் நான் உருவாக்கியிருக்கேன். இப்போ ஒவ்வொரு அதாவது இப்போ ஆசிரியர் தினம் வந்தது. எனக்கு ஆசிரியர் தினத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த செல்ஃபோனில் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு இருக்கிற மாணவர்கள் அனைவருமே என்னை ஞாபகம் வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட வாட்ஸ்அப்பில் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் வரும்போது மிக்க மகிழ்ச்சி. அதாவது இந்த ஜென்மத்தில் நான் அடைந்த பலனை வந்து நான் வந்து பிறந்ததற்குரிய பலனை நான் அனுபவிச்சுக்கிட்டேன்.
நன்றி நன்றி நன்றி.
அதை வந்து அந்த மெசேஜை வந்து எனக்கு டெலீட் பண்ணுறதுக்கே ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. அதாவது ஆசிரியர் பழைய மாணவர்கள் முன்னாள் மாணவர்களை என்னை இன்னமும் ஞாபகம் வச்சுக்கிட்டு எனக்கு வந்து மெசேஜ் அனுப்புனது. அது மாணவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ஒரு ரூபன் அப்படின்ற ஒரு மாணவன் இப்போ சென்னையில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படி என்னை வந்து மன அதாவது தமிழையா வந்து என் கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்ட்டு என்னுடைய நம்பரை தேடி பிடிச்சி எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க அப்பா அம்மா ஐயா நீங்கள் வந்து என்னை வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒரு மாணவி வந்து பரதநாட்டியத்தில் வந்து சாதனை பண்ணியிருக்காங்க. அந்த மாணவிக்கு வந்து நான் வந்து ஹோம் டியூஷன் தான் நான் எடுத்தேன் நான். அந்த ஆனால் அந்த மாணவி வந்து எங்கள் தமிழையா சரவணையா வந்து என்னை வந்து ப்ளஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து நான் வந்து அரங்கேற்றம் எனக்கு எனக்கு வழிகாட்டின ஆசிரியர்கள் சரவணனையா வரணும் அப்படின்னு சொல்லி அந்த மாணவியோட தந்தை வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய மாணவ மாணவிகள் வந்து இதுதான் ஆசிரியருக்குரிய ஒரு பெருமை. அந்த பெருமையை வந்து நான் அடைஞ்சிருக்கேன். இதுக்கு மேலேயும் அந்த சாதனையை செய்வேன், நல்ல மாணவர்களை உருவாக்குவேன் அப்படின்றத நான் தெரிஞ்சு, அதாவது சறுக்கல்கள் சாதனைகள் வாழ்க்கையில் வரலாம், அதையே நீங்கள் நினச்சிட்டு இருக்க வேணாம். அதை மேற்கொண்டு என்ன பண்ணலாம், அந்த சறுக்கல்களையும் சாதனைகளையும் நீங்கள் வந்து அதாவது அந்த சோதனைகளையும் நீங்கள் வந்து வெற்றி படிக்கட்டுகளாக சாதனைகளாக்கி காட்டணும். அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு மனிதன், அதாவது ஒரு நேர்மறையாக எடுத்துக்கணும், வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணும். நான் ஜெயிச்சு காட்டிகிட்டு இருக்கிறேன், இதுக்கு மேலே ஜெயிப்பேன்.
நன்றி சரவணா, உங்கள்கிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது. நீங்கள் மேன்மேலும் உங்கள் ஆசிரியர் பணி சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.